அன்பர்களே, இந்த தவ காலத்தில் நாம் பக்தி முயற்சிகளிலே அதிகமாக ஈடுபட வேண்டும். என்னென்ன பக்தி முயற்சிகள்? உங்களுக்கு தெரியாத பக்தி முயற்சிகளா நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கே தெரியும். ஆனாலும் கூட இந்த பக்தி முயற்சிகளிலே குடும்ப ஜெபம் மிக முக்கியமான இடத்தை பெற வேண்டும். அந்த குடும்ப ஜெபத்திலையும் கூட அருள்வாக்கை வாசித்து தியானிப்பது, ஒரு சிறிது நேரமாவது, ஒரு ஐந்து நிமிடங்களாவது அருள்வாக்கை தியானிப்பது என்பது இடம்பெற வேண்டும். ஆன்ம ஆய்வு செய்வதன் மூலமாக தன்னுடைய உள்ளத்தை தூய்மையாக்கிக் கொள்வதற்கு நாம் முன்வர வேண்டும். நமக்குள்ளே இருக்கிற உறவுகள் சீராக இருக்கிறதா? அதை தவறாக இருந்தால் அல்லது அழிவுபட்டிருந்தால், இடர்பாடுகள் அங்கு இருந்தால் அவற்றையெல்லாம் நீக்கி நல்லுறவை வளர்த்துக் கொள்வது சிறந்த பக்தி முயற்சியாகும். ஜெபமாலை சொல்வது, அன்றாடம் ஒவ்வொரு நாளும் கூட திருப்பலியிலே மிகுந்த ஆர்வத்தோடு பங்கேற்றுக் கொள்வது, ஒப்புரவு அருள் சாதனங்கள் பெறுவது, இப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை பக்தி முயற்சிகளிலே ஈடுபடுத்த வேண்டும். அது மிக முக்கியமாக இந்த தவக்காலத்திலே நாம் செய்ய வேண்டியது. இவையெல்லாம் போக நாள் முழுவதும் கூட ஏதேனும் ஓர் இறைவாக்கை நாம் மீண்டும் மீண்டும் மனதுக்குள் கொண்டு வந்து நினைத்து கொண்டே இருப்பது, ஏதாவது மனவலிய ஜெபங்களை திருப்பி திருப்பி நாம் சொல்லிக் கொண்டே இருப்பது. உலகிலே எவ்வளவோ பாவம் பெருகி இருக்கிறது, எவ்வளவோ மக்கள் பாவத்திற்கு மன்னிப்பு பெற வேண்டி இருக்கிறது. குறைந்தது ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே பாவியங்களை மன்னித்தருளும், ஆண்டவரே பாவிகளாகிய நாங்கள் மனம் திரும்ப செய்தருளும், இது போன்ற மிக எளிமையான மனவலிய ஜெபத்தை விடாமல் சொல்லிக் கொண்டிருப்பது, நம்முடைய குடும்பத்திலே சிறுவர்கள் சிறுமிகளுக்கெல்லாம் அப்படி ஜெபித்துக் கொண்டிருப்பதற்கு தூண்டுவது, இப்படிப்பட்ட பக்தி முயற்சிகளிலே ஈடுபடுவது இந்த தவக்காலத்திலே நம்முடைய முக்கியமான ஒரு பயிற்சியாக இருந்தால் நல்லது.